ஏன் பாப்பா இது என்ன என்னை சாப்பிடுமா, சாப்பாடு கிடக்குது, ரசம் கிடக்குது, சூடாறி போயிரு, சீக்கிரம் சாப்பிடு அப்படின்னா நான் இந்த எஸ்ஆர் எஸ்ஐஆர் படி மேலே கொஞ்சம் ஈஎப் படி மேலே ஃபில்லப் பண்ண வந்துட்டு நான் இது பண்ணிகிட்டு இருந்தேன். நீ அதுக்குள்ளேயே மறுபடியும் இதே நான் யார் வாங்கிட்டு வந்தது?
இது உங்க அப்பா தான் ஃபோன் பண்ணி சொல்லவே இல்லை வரேன்னு.
ஆ
நான் கரெக்டாக நம்மளுக்கு அளவாக சாப்பாடு வச்சேன். காலையில் செஞ்ச பருப்பு ரசம் இருந்துச்சா, அதனால நான் சாப்பிட்டு உனக்கு சாப்பிடு சாப்பிடுன்னு சொன்னேன்.
ஆ ஆ
அப்புறம் ஃபோன் பண்ணி சாப்பாடு இருக்குதான்னு கேட்டாப்படி இல்லைன்னு சொன்னேன்.
ஆ
அதனால இது இங்கே வேறு எனக்கு கொத்து பரோட்டாவே பிடிக்காது.
ஆமாம், அது எனக்கு எப்பவுமே பிடிக்காது.
ஆனால் இது நல்லா இருக்குதுமா.
நல்லா இருக்குதா?
அன்னைக்கு வாங்கிட்டு வந்து முட்டை வாசம் அடிச்சிச்சு, இது நல்லா இருக்குது.
ம். இது என்ன ஆராதனா தூங்கிட்டு இருக்க மாட்டேருக்குது, குழந்தை சாப்பிட்டுச்சா இல்லையோ?
அதை சாப்பிட்டுச்சு. உனக்கு தோசை இருக்குது,
ம்.
நீ சாப்பிடு. சாப்பாடு அவங்க சாப்பிட்டாங்க.
சரி சரி, நான் அந்த இருத்த தண்ணி ரசம் செமையாக இருக்குமுன்னு பார்த்தேன், இல்லையா?
சாப்பாடு இருக்குது.
இருத்த தண்ணி ரசம் நான் காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து கொத்து பரோட்டா சாப்பிடவே மாட்டேன், இன்னைக்கு தான் சாப்பிட்டுக்கிறேன்.
அது நான் எப்போதுமே புரோட்டாவே சாப்பிட வேண்டான்னு இருக்கிறாங்க டாக்டர், இனிமேல் வாங்காதீங்க.
ம் ஓகே. உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லி சொல்லுங்கள்.
ஆமாங்க நண்பர்களே.
நைட்டி வந்து இருக்குது, வேணுங்கிறவங்க மெசேஜ் பண்ணுங்க.
ஆமாங்க, அந்த கால் வலி என்ன ஒரு நாலு பேர் மட்டும் மூணு பேர் மட்டும் கா கேட்டாங்க. அது கா அத்தனை கேட்டால் காய்ச்ச முடியாதுங்க. கொஞ்சம் தப்பாக நினச்சிக்காதீங்க. கேட்டவங்க ஒரு பத்து பேராவது கேட்கணுங்க, அப்போ தான் காய்ச்ச முடியும்.
ம் ஆமாம்.
சரிங்க.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
ஆமாங்க நண்பர்களே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் எனக்கு புரோட்டாவும் பிடிக்காது, கொ கொத்து புரோட்டாவும் பிடிக்காது. நான் போய் இருத்த தண்ணி ரசம் ஊற்றி சாப்பாடு சே சாப்பிட்டுக்கிறேன். தோசை என்னமோ சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு அப்படி உங்கள் அப்பா என்னைய
அவங்க அப்பாவுக்கு வாங்கின தோசை உனக்கு
சாப் அடாடா அவரே சாப்பிடாம எனக்கு வச்சிட்டாரா? சரி பரவாயில்ல. சரி வாங்க நண்பர்களே சாப்பிட்லாம். தோசையும் தேங்காய் சட்னி இருக்குதா இல்லையோ?
பிரிச்சு பாரு வந்து. நீ எல்லாம் இறை கேட்டதை நானே வச்சேன்.
எனக்கு ஏன் சாம்பார் சாம்பாராக வாங்கிட்டு வரீங்க? அது தோசைக்கு எனக்கு தேங்காய் சட்னி தான் பிடிக்கும். தேங்காய் சட்னி சாப்பிட்டு ஒரு மாதமே இருக்குமுன்னு நினைக்கிறேன்.
வச்சிருப்பாங்க உள்ள.
கடலக்கொட்டை
குழம்பு நல்லா காரமா இருக்குதுமா, சூப்பரா.
ஐயோ காரம்னாவே நம்மளுக்கு ஆகாது. நீ காரம் வேறு சூப்பருங்கிற வேறு. ஐயோ காரத்தை தின்னுதுன்னு ஆகாது பாப்பா.
இது எந்த கடையில வாங்கினது? இது நல்லா இருக்குதான் டேஸ்டா. ஒன்றும் நல்லாவே இருக்காதுல.
காரத்தை கம்மி பண்ணிட்டு பேசுவாங்க. மா டாக்டரு சப்பையே சாப்பிட சொல்கிற சாப்பிட்ற வரைக்கும் ரொம்ப நல்லதுங்க.
எனக்கு அது என்னன்னு தெரியல, காரம் சாப்பிடலைன்னா நாக்கு செத்து போன மாதிரி இருக்குது.
சரி சரி வாங்க நண்பர்களே, எனக்கும் ரொம்ப பசி கிறுகிறுப்பு தள்ளுதுங்க.
பாய். யாருக்கெல்லாம் கொத்து பரோட்டா ஃபேவரட்னு சொல்லுங்க.
கொத்து புரோட்டாவும் பிடிக்காதுங்க எனக்கு, புரோட்டாவும் பிடிக்காதுங்க. ஏதோ இந்த பூரி சப்பாத்தி ஏதோ ரெண்டு நாளைக்கு சாப்பிடல, அது ஏதோ அதையுமே ரெகுலராக சாப்பிட முடியாது. ஆயில் ஐட்டமெல்லாம் அதிகமாக வேண்டான்ட்டு இருக்கிறாங்க.
சரி வந்து சாப்பிடுவா.
சரிங்க நண்பர்களே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.